அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பரிசுத்த வேதாகமம் அனைத்து புத்தகங்களிலும் இருந்து தலை சிறந்ததாக தனித்து இருக்கிறது என்று அதன் கவரை வைத்து மட்டுமே நான் பேசப்போகிறேன். அதை என்னுடன் கலந்து உரையாடுவதற்கு மிஸ்டர் சீக்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மிஸ்டர் சீக்கர், உங்களை பற்றி நீங்களே அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Hello, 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 hello. My name is Mister Seeker for you. நான் உண்மையை தேடுகிறவன். நான் நிறைய புத்தகங்களை படித்திருக்கிறேன். எப்பவோ நான் அந்த மாயாஜால கதைகளை படிப்பதை நிப்பாட்டிவிட்டு உண்மையான சயின்டிபிக் புத்த புத்தகங்களை மட்டும் இப்பொழுது படித்து வருகிறேன். எங்கெல்லாம் உண்மை இருக்கிறதோ அதை தேடி நாடுவதே என்னோட வழக்கம். அ இந் இந்நாளிலே சாமுவேல் அவர்கள் வந்து ஒரு உண்மையான புத்தகத்தை பற்றி கூறுகிறார் என்று கூறினார். அதனால் அங்க வந்து உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதைக் கண்டு உங்களுக்கு விளக்க நான் வந்திருக்கேன்.
தத்துவமாக நான் சொல்ல வர்றது வந்து ஆயிரம் வருடம், அதாவது தௌசண்ட் இயர்ஸ். அது எப்படி தௌசண்ட் இயர்ஸ்? என்ன தௌசண்ட் இயர்ஸ்? பைபிள் வந்து ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக எழுதப்பட்டது அப்படிங்கிறது வந்து வரலாற்று ஆசிரியர்களாலும் தொல்பொருள் ஆராய்ச்சிக்காரர்களாலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மையாகும். அதை தான் நான் சொல்கிறேன். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னதாகவே பழைய ஏற்பாடு எழுதப்பட்டது என்றும், கிறிஸ்து பிறந்து கிறிஸ்து மரித்ததற்கு பிறகு ஐம்பது வருடங்களில் புதிய ஏற்பாடு கம்ப்ளீட் ஆனதாகவும் எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த நிலையில் நாம் பார்த்தால் என்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் ப புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் முழுவதுமாக நம்மளுக்கு கிடைப்பதற்கு ஆயிருக்கிறது. அப்படி ஒரு புத்தகம் ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக தயாரிக்கப்பட்டது என்றால் அது எவ்வளவு மகிமை மிகுந்ததாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு வேற எந்த புத்தகமும் இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து அது ஒரு தனித்துவமாக சொல்லுகிறேன்.
ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக எழுதப்பட்ட புத்தகம் அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கணும். கண்டிப்பா நான் படிப்பேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. நீங்க ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம்னு ஏதோ ஒரு நம்பரா சொல்லிட்டு போறீங்க. ஆனா அந்த இதுக்கு ஒரு எவிடன்ஸும் நீங்க குடுக்கல. சயின்ஸுக்கும் ரிலிஜியனுக்கும் எங்க டிஃபரெண்ட் ஆகுது தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்கள்ல தான். ஒரு எவிடன்ஸ் இல்லாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க.
ஓகே, எந்த ஒரு பழைய புக்கோட வயதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு பேலியோகிராஃபி அப்படின்னு ஒரு சயின்ஸ் இருக்குது. அதன்படி நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதாவது அந்த பேலியோகிராஃபிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எழுத்துக்களை பார்த்தே அவர்களால் அந்த வயதை கூற முடியும். அதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த டெக்னிக்குள்ளெல்லாம் போக போகிறதில்ல. ஆனால் ஒரு ஹை லெவலில் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு புக்கை எடுக்கிறீங்க, அந்த புக்கோட கதையை வாசிக்கும் போதே உங்களுக்கு சில உண்மைகள் தெரிய வரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கிலோ சுகர் வந்து சீனி வந்து ஒரு பத்து ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த புக்கு எந்த வருஷத்தில் வந்தது அப்படின்னு நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இப்போ உள்ள ரேட்டுக்கும் அப்போ உள்ள ரேட்டையும் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா? இப்போ அதே மாதிரி ஒரு இதை எடுக்கிறீங்க, அதை உங்களுக்கு வாசிக்கவே கடினமாக இருக்குது. ஏன்னா அதில் உள்ள எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு புரியலை. அது தமிழ் எழுத்துக்கள் தான், ஆனால் உங்களுக்கு புரியலை. அப்படின்னா அந்த தமிழ் எழுத்துக்கள் மாறி இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த புக்கு ரொம்ப ஓல்டு. எப்போ உள்ளது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் மாறுறதுக்கு முன்னால் அந்த எழுத்தை எழுதியிருக்கணும் இல்லையா? ஸோ அதை வச்சும் அதோட வயசை கண்டுபிடிக்கலாம். இப்படி நீங்கள் கிரேக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழிகள் வந்து முதல்ல ஒரு பர்டிகுலர் ஷேப்பில் இருந்துச்சு. அது சதுரமாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு ஷேப்பில் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ உள்ள கிரேக்க மொழிகள் வந்து வேறு ஷேப்பில் இருக்குது. என்ன ஷேப்புன்னு கேட்காதீங்க, எனக்கு கிரேக்க மொழிகளை தெரியாது, அதனால் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ அதனால் அதை வைத்து அந்த எழுதியிருக்கப்பட்ட எழுத்துக்கள் எந்த டைமில் க்ரியேட் பண்ணதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை டெக்னிக்ஸை வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது தான் எல்லா ஏன்ஷியன்ட் புக்கோட வயதுகளும். இது ஒரு டெக்னிக். இந்த இதுபடி தான் வேதாகமத்தின் எழுதப்பட்ட வருஷங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக, பரிசுத்த வேதாகமம் நாற்பதற்கும் மேற்பட்ட மனித ஆசிரியர்களால் எழுதப்பட்டது. இங்கு நான் வெறும் மனித ஆசிரியர்களை மட்டும்தான் குறிப்பிடுகிறேன். இது ஏன் சிறப்பென்றால், பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிராக உள்ள எந்த புத்தகமும் ஒரே ஒரு ஆசிரியரோ அல்லது இரண்டு ஆசிரியர்களால் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான் நாற்பதற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களால் எழுதப்பட்டுள்ளது. இது ஒரு மகத்தான தனித்தன்மை ஆகும்.
நீங்க சொல்றது தவறு என்று ஈஸியாக என்னால நிரூபிக்க முடியும் இப்போ. நீங்க வந்து எந்த சயின்டிஃபிக் பேப்பர் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, அதுல மினிமம் ரெண்டு, மூணு பேர் இருப்பாங்க. ஓ இப்போ ரீசென்ட்டா வந்த ஒரு பேப்பர்ல வந்து மோர் தென் ஹண்ட்ரட் பீப்பிள் இருக்காங்க. நீங்க அப்போ அந்த இதெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க? ஸோ இந்த ஃபார்ட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பரும் இல்ல. அதனால வந்து இத நான் தனித்தன்மையா எடுத்துக்க முடியாது.
ஓகே, நல்ல கொஸ்டின். எப்படி முந்நூறு நானூறு நானூறு பேர் சேர்ந்து எழுதின ஒரு புத்தகம் அல்லது ஒரு சயின்டிஃபிக் பேப்பரை வந்து நம்ம வந்து பெரிய விஷயமாக கருத முடியாது என்றால், இந்த சயின்டிஃபிக் பேப்பர் எழுதுனது வந்து முந்நூறு நானூறு சயின்டிஸ்ட், அதாவது ஒரே வகுப்பை சார்ந்தவர்கள். அந்த பேப்பரை ரீட் பண்ண போகிறதும் ஒரே வகுப்பை சார்ந்தவர்கள் அல்லது உலகம் முழு முழுக்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட். ஆனால் பரிசுத்த வேதாகமம் அப்படிப்பட்டது அல்ல. அதை எல்லா மனிதர்களாலும் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நான் சொன்ன அந்த நாற்பது பேரும் ஒரே கிளாஸ், ஒரே வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இப்போ வந்து அந்த வர்க்கத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு இளவரசர், தன் நாட்டை விட்டு ஓடிப்போன ஒரு இளவரசர் எழுதியிருக்கிறார், மோசே.
சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் உள்ள விவேகம் எல்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு மன்னர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார், சாலமன். சரியா? அதுக்கப்புறம் கடவுளுக்கு பிரியமான ஒரு மன்னர் எழுதியிருக்கிறார், தாவீது. அதே போல் இப்போ நீங்கள் நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓ இதெல்லாம் ராஜாக்கள் எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. நீங்கள் அதுக்கு அடுத்த கோடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மீனவர், சாதாரண மீனவர் அவர் எழுதியிருக்கிறார். ஒரு ஹிஸ்டாரியன் அண்ட் டாக்டர் லூக்கா வந்து அந்த புக்கை எழுதியிருக்கிறார். அதே போல் ஒரு டேக்ஸ் கலெக்டர் எழுதியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி பிரிவினர் அந்த புக்கை வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அது ஒரு தனியான ஒரு தனித்துவமான ஒரு புக்கு தானே.
நீங்க சொல்றத பார்த்தா ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. அத நான் ஒத்துக்கிறேன் கண்டிப்பா. ஆ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு தடவ நான் வந்து பைபிள இன்னொரு தடவ வாசித்து பார்க்கணும்னு தோணுது. கண்டிப்பா நான் வாசித்து பார்க்கிறேன். ஆனா, எனக்கு நீங்க சொன்னதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்ட விட்டுட்டீங்களே. நீங்க ஆசிரியர்கள்னு சொன்னவங்க, அவங்களோட அவங்க ராஜாக்கள், அவங்க மீனவர்கள், அவங்க அ நெறைய சொன்னீங்கல்ல, மருத்துவர்கள், அ டாக்ஸ் கலெக்டர்லாம் சொன்னீங்கல்ல. அவங்க அந்தந்த இதுல இருந்தாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களே ஒரு கற்பனைன்னு நான் சொன்னா நீங்க என்ன என்ன ஆன்ஸர் சொல்ல முடியும்?
கண்டிப்பாக எதுவும் ஆதாரம் இல்லாமல் நான் நம்பக்கூடாது. சரியா? இப்போ நம்ம ரெண்டு இந்த பேசின இரண்டு கருத்துக்களும், ஒன்று வந்து எவ்வளவு நாளாக எழுதியிருக்கிறார்கள், அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து நம்ம ஆதாரத்தோடு பார்க்க வேண்டும். அந்த ஆதாரத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த இரண்டு விஷயங்களும் உண்மை என்றே வைத்துக்கொள்வோம். அதாவது ஆயிரம் வருடங்கள் தேவைப்பட்டது இந்த பைபிளை எழுதுவதற்கு, அதுவும் நாற்பதற்கும் மேற்பட்ட மனிதர்கள் தேவைப்பட்டார்கள் இதை எழுதுவதற்கு என்றால், அதுவும் அந்த பைபிள் தொடக்கம் முதல் முடிவு வரை ஒரே செய்தியை சொல்லுகிறது என்றால் அதை இயக்குவதற்கு ஒருத்தர் தேவைப்படுகிறார் இல்லையா? அது யாராக இருக்கும் அப்படி என்று யோசித்து பாருங்கள்.